இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் விசுவாசத்தை இயேசு கண்டு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இங்கே அழகாக ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. திமிர்வாதக்காரனை, நடக்க முடியாத ஒரு மனிதனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வருகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இயேசு இருந்த வீட்டிலே ஜனங்கள் திரளாய் கூடியிருந்தபடினாலே அவர்கள் சோர்வடையாமல் அல்லது விசுவாசத்தில் தளராமல் மேற்கூரையை திறப்பாக்கி இயேசுவுக்கு முன்பதாக அந்த திமிர்வாதம் பிடித்த அந்த மனிதனை இறக்கின ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதனுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அவன் பாவம் மன்னிக்கப்பட்டது, அவன் எழுந்து நடந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை ஒருவேளை முடக்கப்பட்ட ஒரு காட்சியிலே நீ காணப்படலாம். அல்லது நீ பிள்ளைகளை குறித்து அடிக்கடி கவலைப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது இன்னொரு நபருக்காக நீங்கள் கூடி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு உங்கள் விசுவாசத்தை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே, ஒருவேளை நீங்கள் யாருக்கு ஜெபிக்கிறீர்களோ அவர்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஒரு ஒருவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை மகிழ பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் விசுவாசிப்போம், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு புதுபலத்தை, ஒரு மகிமையான காரியத்தை, ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர்கள் உம்மை நோக்கி கேட்கிற அந்த காரியத்திலே விசுவாசத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே கர்த்தர் பலத்த அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்களை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.